கொள்ளிடம் ஆற்றில் மயிலாடுதுறை மாவட்டம் மாதிரிவேளூர், கடலூர் மாவட்டம் கருப்பூர் ஆகிய கிராமங்களுக்கு இடையே கதவணை அமைக்க ஆய்வுகள் மேற்கொண்டு மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்ட நிலையில் கதவணை அமைக்கும் திட்டத்தை கைவிடுவதாக அறிவித்துள்ள தமிழக அரசின் முடிவினை மறுபரிசீலனை செய்யக்கோரி கொள்ளிடத்தில் காலை 6 மணி முதல் 11 மணி வரை அடையாள கடையடைப்பு போராட்டம் நடந்தது. கொள்ளிடம் ஆற்றில் மாதிரிவேளூர், கருப்பூர் இடையே கதவணையும், வெள்ளமணல், திருக்கழிப்பாலை கிராமங்களுக்கிடையே மற்றொரு கதவணையும் அமைத்திட வேண்டுமென கொள்ளிடம் பகுதி கடைமடை விவசாயிகள் மற்றும் கடைமடை பகுதி கதவணை ஒருங்கிணைப்பு குழுவினர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். கொள்ளிடம் ஆற்றில் ஆண்டுதோறும் வெள்ள உபரி நீர் திறக்கப்பட்டு அவை கடலில் கலந்து வீணாவதாக விவசாயிகள் கூறி வரும் நிலையில் நடப்பாண்டு மேட்டூரிலிருந்து 1,70,000 கன அடி உபரி நீர் கடலில் கலந்தது. இதனால் தற்போது மீண்டும் கதவணை அமைக்கும் கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது. இதுகுறித்து கொள்ளிடம் கதவணை அமைப்புகளின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகசண்முகம் கூறுகையில், கொள்ளிடம் ஆற்றில் அளக்குடி மற்றும் மாதிரிவேளூர் பகுதிகளில் கதவணை கட்டும் திட்டத்தை அரசு நிறைவேற்றிட தேவையான நடவடிக்கையை தொடங்க வேண்டும். இதேபோல் மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு நிலுவையில் உள்ள கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள ஆதிவராகநல்லூர் வெள்ளாற்றில் தடுப்பணை கட்டும் திட்டத்தை அமல்படுத்த கோரியும், தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வர்த்தக சங்கம், புவனகிரி வர்த்தக சங்கம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் வர்த்தக சங்கம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து அடையாள கடையடைப்பு போராட்டம் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டு கொள்ளிடத்தில் உள்ள 300க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது என்றார்.